இவர் வந்து 234 சட்டமன்ற உறுப்பினர்களே சம்பளம் வாங்காமல் வேலை பார்க்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர். நான் கூட என் சம்பளத்தை விட்டு கொடுக்கல. நான் என்று சொல்வது தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொன்னார்.
ஒரு நூலகம் திறக்கப்படும் பொழுது ஒரு சிறைச்சாலை மூடப்படும் என்றார் சுவாமி விவேகானந்தர். புத்தகம் படிப்போம், பித்தகம் படிப்போம் என்றார் பெரியார். நூலக வாசிப்பின் மூலம் மறைந்த அறிஞர்களை பற்றி நாம் அறிந்து கொள்ளலாம். ஏன் நம் ஐயா கலைஞரின் எழுதுகோள் தமிழ் உலகின் செங்கோல். அந்த செங்கோல் தந்த ஆட்சி சாதனைகள், வரலாற்று படைப்புகள், இலக்கிய படைப்புகள் அத்தனையும் இந்த நூலகத்தில் குவிந்து கிடக்கின்றனவே. வாழ்வில் தடம் பதிக்க, வெற்றி கொடி பறக்க இந்த நூலகம் நமக்கு வழிகாட்டும் என்பதில் ஐயமில்லை.
தலைவர் காமராஜர், அப்புறம் முத்தமிழறிஞர் கலைஞர் வளர்த்தார். அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து எந்த அளவுக்கு உலகத்திலே இன்னைக்கு புகழ்பெற்று இந்த அளவுக்கு கல்வியில இவ்வளவு பெருமையை சேர்க்கிற அளவுக்கு செய்திருக்காருன்னு சொன்னா நம்முடைய தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் தான் இந்த அளவுக்கு வளர்த்திருக்காருன்னு சொல்ல முடியும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆர்டிஎஸ் பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி கிருஷ்ணன் கோயில் இருந்துச்சு. நம்ம வீட்டு பிள்ளைங்க லைசன்ஸ் இருக்குன்னா கிருஷ்ணன் கோயில் தான் போட்டு இருந்துச்சு. அதை நம்ம முதலமைச்சர்கிட்ட சொல்லி அதை அமில் ஹோட்டல் பக்கத்துல கொண்டு வந்த பெருமை நமக்கு தான் இருக்கு. ராஜபாளையத்துக்கு தலைமை மருத்துவமனையாக அறிவிச்ச ஒரு முதலமைச்சர் நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் அறிவிச்சாங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலை காப்பாற்றக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு மருத்துவத்துறை நல்லா வளர்ந்துருக்குன்னா அது முதலமைச்சர் தான் காரணம். அந்த முதலமைச்சருக்கு நமக்கு இவ்வளவு பெரிய ஆஸ்பத்திரி கொடுத்ததுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை பாராட்டி நம்மளுடைய முதலமைச்சருக்கு நம்ம தெரியப்படுத்தி ஆகணும்.
இப்ப படிக்கிற மாணவர்களுக்கு எல்லா விதமான திட்டங்களையும் சலுகைகளையும் இந்த திராவிட மாடல் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. தலைவர் கலைஞர் அவர்கள் வந்து இலவச கல்வி கொடுத்தாங்க பிள்ளைங்களுக்கு. அதே போல இப்ப நம்ம தளபதி அவர்கள் வந்து உயர்கல்வி பயிலும் மாணவ மாணவிகளுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் கொடுத்துட்டு எல்லாருமே மக்கள் எம்எல்ஏ அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது அது எவ்வளவு தூரத்துக்கு உண்மை அப்படின்றது. இப்படி ஒரு சுறுசுறுப்பா மக்களுக்காண்டி உழைக்கக்கூடிய ஒரு எம்எல்ஏவை கிடைச்சதுக்கு நீங்க வந்து பெருமைப்படணும்.